கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் தொகுதிக்குட்பட்ட வானாபுரம் பஞ்சாயத்து குளத்து மேடு தெருவில் வசிக்கும் பூம்பூம் மாட்டுக்காரர்கள் முப்பது வருடங்களாக வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு வீட்டு மனை பட்டா அல்லது மாற்று இடம் வழங்க கோரி பலமுறை மாவட்ட ஆட்சியரிடமும் வட்டாட்சியரிடமும் மனு கொடுத்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்நிலையில் டிசம்பர் ஏழு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று வானாபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் தீபா ஐயனாரிடம் கோரிக்கை வைத்தனர். அப்பொழுது AgniPuratchi செய்திக்கு அவர்கள் அளித்த பேட்டியின் போது பலமுறை
நான் கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் ஒன்றியம் வானாபுரம் ஊராட்சியில வானாபுரம் ஊராட்சி மன்ற தலைவர். எங்க பகுதியில வானாபுரம் ஊராட்சிக்கு சம்பந்தப்பட்ட பகடிக்குப்போடு பகுதியில பூம்பு மாட்டுக்காரங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேர் ஒரு இருபத்தி ஏழு குடும்பம் இருக்காங்க. அவங்க கிட்டத்தட்ட நாற்பது வருஷமா வந்து இங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து வீடு வசதி வேணும், தண்ணி வசதி வேணும், கரண்ட் வசதி வேணும்னு சொல்லிட்டு எங்ககிட்ட பல முறை மனு கொடுத்துருக்காங்க. நாங்களும் கிராம சபையில நிறைய டைம் அது சம்பந்தமா இது எழுதி தீர்மானம் எழுதி வச்சிருக்கோம். இருந்தாலும் வந்து எங்களுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இவங்க இல்லாம ஆதி திராவிடர்களும் ஆதி திராவிடர் குடும்பமும் ஒரு முப்பத்தேழு குடும்பம் நீர்பிடிப்பு பகுதியில இருக்காங்க. அவங்களுக்கும் வந்து மின்சார வசதி இல்லைன்னு சொல்லிட்டு எங்களுக்கு எங்ககிட்ட பல முறை மனு கொடுத்துருக்காங்க. நாங்க அதுக்கான முயற்சி நிறைய டைம் பண்ணியிருக்கோம். ஆனா எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இது சம்பந்தமா வந்து விடிஓ, தாசில்தார் மற்றும் மாவட்ட ஆட்சியர்கள் அவர்களிடம் மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். சீக்கிரமா நடவடிக்கை எடுத்து இந்த மக்களுக்கு வந்து நீங்க தீர்வு காணணும் அப்படின்னு சொல்லிட்டு வானாபுரம் ஊராட்சி சார்பாக மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வானாவரம் நாங்க இந்த தண்ணியிலே கிடக்குறோம். எங்களுக்கு ஒண்ணு வசதி ஒண்ணு இல்லை. எங்க பிள்ளைங்கெல்லாம் பத்து நாற்பது பேர் படிக்கிறாங்க ஸ்கூல்ல. இந்த பசங்களுக்கு நாங்க பாதுகாத்த எங்க முடியல. நாங்க இடம் இறக்கத்தை எங்களுக்கு இடம் இல்லை சார். நீங்க இது போல பண்ணிட்டு இருந்தா நாங்க எங்க போய் சாப்பிட்றது? எங்க வீடு கட்டி கொடுக்கணும். எங்களை எல்லாம் வசதி பண்ணீங்கன்னா நீங்க இருந்து நாங்க கேட்போம். பத்து பத்து வருஷம் நாற்பது வருஷம் ஆகுது நாங்க வந்து இந்த ஊருக்கு வந்து எல்லாத்துக்கும் ஓட்டு ஐடியா எல்லாத்துக்கும் இருக்குது. மித்ததெல்லாம் செக்ரட்டை ஜாதி கட்டு ஒண்ணுதான் இல்லை, மித்த எல்லா வசதி எங்களுக்கு இருக்குது. ஒண்ணுமே எங்களை பண்ணாது நீங்க இப்படியா சாவுங்க இப்படியா சாவுங்க. அப்புறம் தலைவர் எல்லாம் இட்டு வந்து ஆஃபீஸுக்கு வந்து விட்டாங்க. மூணு நாள் சாப்பாடு அங்கதான் அவங்க அங்கதான்.
ஊராட்சி மன்ற தலைவர் என்ற முறையில் நானும் மாவட்ட ஆட்சியரிடமும் வட்டாட்சியரிடமும் பல முறை மனு கொடுத்தும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இவர்கள் வசிக்கும் வீட்டிற்கு மின்சாரம் இல்லாமல் தினமும் இருளில் தவித்து வருகிறார்கள். இவர்களுக்கு மாவட்ட நிர்வாகம் உடனடியாக பாட்டா அல்லது மாற்று இடம் வழங்க வேண்டும் என்று ஊராட்சி மன்ற தலைவர் தீபா ஐயனார் கோரிக்கை வைத்தனர். நிகழ்ச்சியில் துணைத் தலைவர் வசந்தி ராஜா, வார்டு உறுப்பினர் இளவரசன் மற்றும் கனகராஜ் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர். AgniPuratchi செய்திக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் கராத்தே பாலகிருஷ்ணன்.